வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பில் திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, ஈரோடு, கோவை வடக்கு, கோவை தெற்கு, நீலகிரி, சேலம், நாமக்கல், தருமபுரி, திண்டுக்கல் கிழக்கு, திண்டுக்கல் மேற்கு, கரூர் ஆகிய மாவட்டங்கள் உள்ளடங்கிய கொங்கு மண்டல பயிலரங்கம் திருப்பூர் காங்கேயம் ரோடு வேலன் மாஸ்டர் ஹாலில் நடைபெற்றது. பயிலரங்கம் தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் சையத் முஸ்தபா, தலைவர் சித்திக் ஆகியோர் தலைமை தாங்கினர். மாநில துணைச் செயலாளர் இப்ராஹிம் மக்கி வரவேற்று பேசினார். மாநில துணைச் செயலாளர் அன்சர் பாஷா அறிமுக உரையாற்றினார். முஸ்லிம் யூத் லீக் மாநில அமைப்பு செயலாளர் முகமது யூனுஸ் விழா துவக்க உரையாற்றினார். திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் முகமது இப்ராஹிம் தொகுப்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நடந்த பயிலரங்கத்தில் மஹல்லா ஜமாத்தை பலப்படுத்துவோம், முஸ்லிம் லீக்கை பலப்படுத்துவோம் என்ற தலைப்பின் கீழ் மாநில பொருளாளர் ஷாஜகான், மாநில தலைமை நிலை பேச்சாளர் மௌலவி முகைதீன், அப்துல் காதர், பாபா சிராஜி ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். தொடர்ந்து அரசு நிர்வாகத்திற்கும் சமுதாயத்திற்கும் இணைப்பு பாலமாக செயல்படுவோம் என்ற தலைப்பில் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் அப்துல் கபூர், நீலகிரி மாவட்ட தலைவர் பாப்பு ஹாஜி ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவரும் எம்பியுமான அப்துல் ரஹ்மான் சிறப்புரையாற்றினார். அதேபோல் இயக்க கட்டமைப்பை பலப்படுத்தி தேர்தலில் வெற்றி பெறுவோம், இந்திய விடுதலை போரில் முஸ்லிம்கள், நாடாளுமன்ற சட்டமன்றங்களின் முஸ்லிம் லீக்கின் மகத்தான பணிகள் போன்ற தலைப்புகளில் பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டு பேசினார்கள். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திமுக செய்தி தொடர்பு குழு தலைவர் TKS Elangovan, Tamil Nadu சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், செல்வராஜ் MLA, Tiruppur மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய தலைவர் KM Kader Mohideen விழா பேருரையாற்றினார். நிகழ்ச்சியில் கொங்கு மண்டல பகுதிகளைச் சேர்ந்த 1500க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழாவில் பல்வேறு முக்கிய தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். திருப்பூர் மாவட்டத்தில் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்கள் வழங்கும் பணி தொடங்கியது. திருப்பூர் மாநகராட்சி 33வது வார்டுக்குட்பட்ட சத்யா காலனி பகுதியில் உள்ள ரேஷன் கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழக செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு பொருட்கள் வழங்கி தொடங்கி வைத்தார். இதில் கலெக்டர் கிறிஸ்துவராஜ், மேயர் தினேஷ்குமார், துணை மேயர் பாலசுப்ரமணியம், மண்டல தலைவர் இள பத்மநாபன், வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் தங்கராஜ், பகுதி செயலாளர் ராமதாஸ், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டத்தில் 7,97,752 பேருக்கு வேட்டி, சேலை, கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் தொகுப்பு அடங்கிய நியாய விலை கடைகளின் மூலம் வழங்கப்பட உள்ளது.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் சென்னை ஆர்வம் IAS academy, Peravurani Sri Venkateswara கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ழா பவுண்டேஷன் மற்றும் சென்னை எக்ஸ்மோல்டு பாலிமர்ஸ் இணைந்து நடத்தும் பெண்களுக்கான IAS மற்றும் NPSC தேர்வுகளுக்கான வழிகாட்டும் முகாம் வருகின்ற ஜனவரி 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நடத்த இருக்கிறது. இந்திய குடிமை பணிகள் தேர்வாணையம் நடத்துகின்ற IAS, IPS, IRS போன்ற தேர்வுகளை எழுதிட விரும்பும் தேர்வர்களுக்காகவும், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகின்ற குரூப் 1, குரூப் 2 மற்றும் குரூப் 4 தேர்வுகளை எழுதிட விரும்பும் தேர்வர்களுக்காகவும் வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ழா பவுண்டேஷன் மற்றும் சென்னை எக்ஸ்மோல்டு பாலிமர்ஸ் ஏற்பாட்டின் பேரில் தமிழ்நாட்டில் அரசு பணித்தேர்வில் எண்ணற்ற வெற்றியாளர்களை உருவாக்கிய சென்னை ஆர்வம் IAS academy மாபெரும் வழிகாட்டு முகாமினை நடத்துகின்றது. இது குறித்து ஆர்வம் IAS academy இயக்குனர் மு. சிபிகுமரன் பேராவூரணியில் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: மத்திய மாநில அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளும் தயாராகும் தேர்வர்களுக்கான இந்த வழிகாட்டு முகாமில் IAS அலுவலர் ப. ராஜேந்திர சோழன், IPS மற்றும் IRS அலுவலர்கள் செந்தில் வேலவன், பிரகாஷ் உள்ளிட்ட அலுவலர்களும் குரூப் 1, குரூப் 2 பணிகளில் உள்ள அலுவலர்களும் கலந்து கொண்டு தேர்வர்களுக்கு வழிகாட்டுகின்றார்கள். தேர்வுக்கான திட்டமிடல், தேவையான பாடநூல்கள், நேர மேலாண்மை குறித்து தேர்வர்களின் சந்தேகங்களுக்கும் அரசு துறை அதிகாரிகள் பதிலளிக்கின்றனர். முகாமில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். தகுதியும் விருப்பம் உள்ள தேர்வர்கள் விவரங்களுக்கு 92564720 9, 9150466341 ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம். பங்கேற்பாளர்களுக்கு நாளை நான் IAS என்ற புத்தகம் வழங்கப்படுகின்றது. இந்த வழிகாட்டு முகாமில் கலந்து கொள்ள கட்டணம் ஏதுமில்லை. சென்னையில் இருந்து ஆன்லைன் மூலமாக கட்டணமற்ற பயிற்சி அளிக்கவும் தேர்வர்கள் தேர்வு செய்ய உள்ளனர் என்றார். அப்பொழுது அருகில் வெங்கடேஸ்வரா கல்லூரிகளின் தாளாளர் டாக்டர் ஜீவகன் ஐயநாதன், சென்னை எக்ஸ்மோல்டு பாலிமர்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர் எஸ். சீனிவாசன் ஆகியோர் உடனிருந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சரிலன். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் 11வது வார்டு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை 11வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ச. சிவக்குமார் அவர்கள் துவக்கி வைத்தார். உடன் 11வது வார்டு செயலாளர், வார்டு பிரதிநிதி மற்றும் கழக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக மாரியப்பன். கேரள அரசு மீது சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்று திரும்பிய பக்தர்கள் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். பக்தர்களுக்கு போதுமான வசதிகளை செய்து தராததாகவும், வழிப்பாதையில் வரும்போது இரவு நேரங்களில் தங்கும் வசதிகள் செய்யவில்லை, சரியான முறையில் கழிப்பறை, தண்ணீர் பராமரிப்பு ஒழுங்கு நடவடிக்கை அற்றதாக இருப்பதாக கூறியுள்ளனர். மழை பெய்தால் இருமுடியுடன் நனைந்து கொண்டே நிற்க வேண்டியிருக்கிறது எனவும் வருத்தப்படுகின்றனர்.
கேரள அரசு பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை ஆலோசனை செய்து முடிவெடுத்து பக்தர்களின் நலனில் அக்கறை காட்ட வேண்டும் என ஐயப்ப பக்தர்கள் கேரள அரசிற்கு கோரிக்கை வைத்துள்ளனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக வினோத்குமார்.